Hi friends, welcome to Shylu's kitchen. Horse gram powder, அதாவது கொள்ளு பொடி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க வீடியோக்குள்ளே. கொள்ளு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதுவே ஒரு அரை கிலோ டப்பாவில் வர அளவுக்கு இருக்கும். அது கரெக்டாக இந்த அளவில் அரைச்சிங்கனாலே. உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம் நான் எடுத்துருக்க அளவே எடுத்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு எடுத்திங்கனாலே கரெக்டாக ஒரு அரை கிலோ டப்பாவுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு செய்யறதுக்கு. இப்போது கொள்ளு ஒரு கப்பு போட்டிருக்கேன். இதில் கால் கால் கப்பு நான் உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கடாய் காஞ்சதுக்கப்புறமா சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எதுக்குன்னா அந்த காஞ்ச மிளகா நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக. ஏற்கனவே கருவேப்பிலையை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன், கழுவி காய வச்சது. உங்களுக்கு இல்லைன்னா பச்சையும் இந்த மாதிரி வறுத்திங்கனாலே காஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா இதோட பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். அப்புறம் மிளகு, கொஞ்சம் வெந்தயம் வந்து அதிகமாக போடக்கூடாது, சும்மா ஒரு சிட்டிகை போடுங்க போதும். அது ஸ்மெல் கொடுக்கும். மற்றபடி ஜீரணத்துக்கு எல்லாத்துக்குமே மிளகு, சீரகம் எல்லாமே நல்லது நம்மளுக்கு ஹெல்த்துக்கு. இப்போ கடலைப்பருப்பும் உடனே அதிலே போட்டு நல்லா வறுப்பட்டுக்கும். இதில் ஆயில் போடாமல் நல்லா வறுப்பட்டால் தான் சீக்கிரம் பொடி கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி அரைக்கிறதுக்கும் பவுட்ரு நல்லா இருக்கும் உங்களுக்கு, கொர கொரன்னு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உளுந்தையும் அதே மாதிரி போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து நம்ம வெயிட் லாஸ் பவுட்ருன்னே சொல்லலாங்க. இதை வந்து தோசைக்கோ இட்லிக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம இந்த பவுடரை போட்டு யூஸ் பண்ணலாம். மெயினாக நீங்கள் ரசம்லாம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமுக்கெல்லாம் வந்து இந்த பவுட்ரை ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துட்டு நீங்கள் ரசம்னு இல்லைங்க, சாம்பார் சாப்பிட்டா எது சாப்பிட்டாலும் கூட ஒரு 2 ஸ்பூனும் ஒரு ஸ்பூனும் வச்சு சாப்பிட்டு இது சேலஞ்ச் மாதிரியே 1 மந்த்து இல்லை 2 மந்த்து வந்து நம்ம ரெகுலராக இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு தானாகவே வெயிட் லாஸ் ஆகிறத பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் பண்ணிக்காங்க. இது வந்து நார்மலாக உங்களுக்கு திடீர்னு ஃபேட் போட்டுச்சுன்னா உங்களுக்கு கம்மியாயிடும். இல்லை இது தைராய்டு ப்ராப்ளம், மற்றபடி ஒபிசிட்டினாலே ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு கம்மியாகிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொள்ளு நல்லா பட பட படன்னு வெடிக்கும். இது வெடித்து அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சிரும். கரிஞ்சிச்சுன்னா கசப்பு எடுத்துரும். அதனால் வெடிக்கிற டைமில் நம்ம இதை வறுத்ததை எடுத்துடலாம். இப்போ நல்லா எனக்கு வெடிக்குது, நான் அதனால் இதை எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம் கொஞ்சம் நேரம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் சேர்த்து மாற்றி அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இது ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டு எடுத்துடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இது கூட இப்போ லாஸ்ட்டாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இதை போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பரான நம்ம கொள்ளு பொடி கம கம கமன்னு வாசனையோட அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பொடி எல்லாத்துக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. இதை சைட் டிஷ்ஷுன்னு கூட இல்லைங்க, சும்மாவே எடுத்து கூட நீங்கள் தண்ணியில் போட்டு குடிச்சாலும் அவ்வளோ உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட். நீங்கள் தண்ணியில் போட்டு குடிக்கிற மாதிரி இருந்தால் வெறும் அந்த கொள்ளு வறுத்தம் பார்த்தீங்களா, வறுத்ததை மட்டும் அரைச்சி வச்சுட்டு கூட நீங்கள் தண்ணியில் ஆட் பண்ணி குடிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி ஒயிட் ரைஸோட இந்த கொள்ளு பொடி ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது வெயிட் லாஸ்க்கு பண்ணுறது. இந்த பவுடர் இருந்துச்சுன்னா நம்ம அப்பப்போ சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமான்றதே டவுட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நெய்யும் ஊற்றி நல்லா நெய்யை காய்ச்சி இதில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது சும்மாலாம் சொல்லலைங்க, நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த பவுட்ரை நம்ம ஒரு டப்பாவில் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னங்க, Shylu's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.